ஏன்னா வாய பழக்கிற, என்ன பண்ற?
சீரஜம்ப வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு கிலோ பத்து ரூபா. வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
நல்லா.
அலைமகள் கலைமகள் மலைமகள் மூணு முப்பெரும் தேவி இப்படி குப்புரிக்க தூக்குனீங்கன்னா நாடகம் நாடகம்தான்.
ஆ சரி. ஏன்
ஸ்ரீரங்க ரங்கநாதன் கத்தியா இல்லையா சௌரியத்தை எந்திரிமா
சிரிக்காதடா பீத்த பல, அழகா இருக்குது.
பீத்த பண்ணாலும் அழகா இருக்கிறேன் பாரு.
ஆ
நல்லா இருப்பா சாமி, உட்காந்துக்க. ஆமா என்னமோ பண்ணுங்க. நடுக்கூர் சாம தாஜ்மஹால் எடுத்து வைக்க செல்லாது என்ன?
டேய் ஏன்டா கத்துற, காது அடிக்குடா.
ஸ்ரீரங்கம் வெள்ளை பூண்டு கொல்லிமலை செட்டு.
என்ன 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 சொன்னீங்க?
ஸ்ரீரங்கம் வெள்ளி வெள்ளை பூண்டு கொல்லிமலை செட்டு.
அந்த அண்ணா
வீடு தேடி வந்திருக்குது, போனா கிடைக்காது, பொழுது போனாலும் கிடைக்காது.
அண்ணா அந்த பஸ்டா ஒண்ணு சொன்னீங்கல்ல
நம்மள்ட்ட வந்து எத்தனை ஆயா
அண்ணே, அந்த பஸ்டா சொன்னீங்களா, அது கொண்டு கொடுங்கண்ணே.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு கிலோ பத்து ரூபா.
அது ரெண்டு கிலோ கொடுத்துரு.
எதுக்கு?
ஆ விற்கிறேன்.
தோலை உரிச்சா உரிக்காமையா?
உரிக்காது.
உரிக்காம உரிக்காம நீயே உரிச்சுக்குவ.
ஆமா
சரி. அண்ணா பாத்தியா அப்பத்த கே பாத்து மனோஜ் நெல்லி நல்லா இருக்குமே. சரி அடே அப்ப போய் சொல்லாத. சரி இருக்கட்டும். நீங்களாம் யாருக்கு எதுக்கு உட்காந்துருக்கீங்க, ஏன் வந்தீங்க?
நாங்களா?
மணி நீ எதுக்கு வந்த? அதுதான் தெரியாம தான் இருக்கு. ஆமாங்க, ஒரு பிள்ளை ஆடிட்டு இருக்காப்ல. யாரு வெள்ளை பூண்டு வியாபாரம் பார்த்துட்டு வர்றப்ப அந்த உள்ள வாட்டில் ஆடிட்டு இருக்காப்ல. என்ன பூண்டு?
ஆமாண்ணே, பூண்டு பூண்டு.
பூண்டு நான் தர பூண்டா உங்க மலை பூண்டா?
ஆ ஆமா
அந்த பூண்டை வர சொல்லுங்க. வர சொல்லி அன்னைக்கு வர சொல்லு.
அம்மா பூண்டு.
மாமா சினேகா நம்ம அஜித் வந்திருக்காக, நம்ம ராஜ்குமார் வந்திருக்காங்க, மற்றும் நம்ம உறவினர் உற்றார்கள்லாம் வந்திருக்காங்க.
ஆ ஏ ஏ
மாமா சிலுக்கு வாங்க. மழை பூண்டு தொழுக்கு தப்பாண்டும். ஆகா, கண்ணால் செய்த கற்சிலையோ பொன்னால் செய்த
ஐயோ ஐயோ முழுங்கிரு.
அல்லி கொட்டடி கோத்தா.
ஏய் ஓத்தான்னா வச்சுக்கோ, மரியாதை கெட்டு போயிடும்.
என்ன
யார் யா நீ? நம்ம வந்து ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
உன் புருஷன்
நீ எனக்கு புருஷனா?
புருஷனை பூரா
நான் இங்கே செத்து போயிருவேன் நீ எனக்கு புருஷனா இருந்தீனா.
நாண்டுகிட்டு செத்து போயிருவியா?
ஆமா.
அந்த வேலையை முதல்ல செய்.
ஏன் என்ன நீ புருஷனா இருந்தா தானே நான் சாகணும்.
நீ இருந்தா என்ன? ஆனா உன்ன மாதிரி பொண்டாட்டி எல்லாம் கிடைச்சா அவ்வளவுதான், குடும்பம் நல்லா இருக்கிற பாலை கூட ரெண்டா பொண்டுன்னு போயிடலாம்.
ஏன் ஏன்னு கேட்டேன்.
ஐயோ நீ என்ன இந்த ஆம்பளை மேல பேசிட்டு இருக்க போய் அடிக்கிற அவர் ரவுடி முண்டையா டான்ஸ் ஆடா.
டேய் நானும் வந்தாலும் பாக்குறேன் ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க.
ஆ. என்ன
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்.
நீ
என்னைக்கு பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
மரியாதை?
ஆ?
பெண்களுக்கு மரியாதை எந்த கடையில் விற்கிது?
மரியாதை எந்த கடையில விக்கிறா? யோ யார் யா நீ? என்ன லூசா நீ? ஏன் பப்புனு கையில போட்டு சொல்ற கிறுக்கு பையில போட்டு கூட்டிட்டு வந்து கிறுக்கா மாதிரியா கத்துற?
வெள்ளை பூண்டு. ஆமா, கிறுக்கு முண்டைக்கு கிறுக்கு பையன் தான் போறாங்க.
யாருடா கிறுக்கு முண்டை?
நீதான்
ஏய் சரத்து, ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்க.
அண்ணா அண்ணா
நான் அதிகமா பேசுற ஆம்பளை பார்த்தா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
புடுக்கலன்னா வாங்கி வச்சுக்கோ.
சீ, பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொன்னேன் நானு.
என்ன புடுக்கல? பிடிக்காத
சீ, ஏன் உன் காதுல அப்படி தப்பு தப்பா விழுகுது?
தப்பு எடுக்கலாம்னு தான் பாக்குறிய, ஒன்னும் ஆர்டர் வர மாட்டேங்குது.
இரு இரு, இந்த ஒரு மாசம் முடியட்டும்.
ஏன் நீ போறேங்கிறியா?
என்னத்துக்கு என்னத்துக்கு?
இல்ல நீ தான் போறேங்கிறியா?
ஏன் நான் போக மாட்டேப்பா.
What is your name?
அப்படின்னா ஒன்லி தமிழ் தமிழ் தமிழ்.
Tamil தான் தெரியும்.
ம் கொஞ்சம்.
யாரு கொஞ்சம் தெரியுது?
ஏய் கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம்.
சிப்பா பண்ண அண்ணா, சிப்பா பண்ண.
அண்ணே கொஞ்சம் ஏத்தனே, முன்னாடி நல்லா இருந்துச்சு, இப்போ இப்போ வப்பாட்டி மாதிரி ஆகி போச்சு, கொஞ்சம் இழுவே ஆகி போச்சு. ஆ அப்படி வச்சா நல்லா இருப்பேன்.
தயவு செஞ்சு நீ சிரிக்காத,
ஏன் வயிற்றுல இருக்க?
பார்க்க சகிக்கல.
ஒன்னே பார்க்கும்போது எனக்கு ஜெயிக்கல.
ஏய் யார் யா நீ? நான் இங்க இருந்து இங்க வந்து என்ன மிரட்டி பாக்க.
வெள்ளை பூண்டு வியாபாரி.
வெள்ளை பூண்டு விக்கிறீங்களா?
ஏன் வெள்ளை பூண்டுக்கு வாயை பொளக்குற? ஏன் பொளக்குற?
இல்ல வெள்ளை பூண்டு விக்கிறீங்களான்னு கேட்டேன்.
ஆ அப்புறம் என்ன, அப்புறம் அப்புறம் என்ன வேற பூண்டு என்னத்த?
இல்ல பூண்டு விக்கிற விலைக்கு இப்படி நடந்துகிட்டே இப்படி இதுல தொங்க போட்டுக்கிட்டே அலையிறீங்களே,
சாம்பிள். ஆமா, இங்க பாருங்க, நான் எவ்வளவு பெரிய பூண்டெல்லாம் பார்த்திருக்கேன், இவ்வளவு பெரிய பூண்டெல்லாம் பார்த்திருக்கிறேன்.
சாம்பிள் காமிச்சிட்டு
என்ன இருக்குதுமா?
இத்த தண்டியா இருக்குது.
சாம்பிள்.
அப்படி சத்தியமா இத்த தண்டியா பார்த்ததே இல்லப்பா.
இங்க என் உலக்கைய பார்த்திருக்கிறியா?
உலக்க வச்சிருக்கீங்க.
உலக்குமா? என் உலக்கு இதுதான். இப்படி பிடிச்ச பாரு, கேரு. அப்பா, இந்த உலக்க உள்ள
ஐயோ ஆத்தாடி, என்ன இத்த தண்டி உலக்கையா இருக்கு?
அப்புறம் மசூர் வியாபாரமும் பார்ப்பேன்.
ஐயோ
ஏன் உனக்கு வேணாமா? உனக்கு மசூர் இல்லைன்னா சொல்லு.
இது என்ன சட?
மூணு வருஷமா சீவாவை மட்டும் சுருட்டுக்கிட்டே போகுதுப்பா.
நீ நிஜமாவே பூண்டு வியாபாரியா நீ?
ஏன் உன்னை பார்க்க, ஏன் என்னை பார்க்கும்போது எப்படி தெரியுது?
சத்தியமா தெரியல. நீ என்ன பூண்டு வியாபாரம் பாக்குறேன்ட்டு என்னமோ பல பழத்தெல்லாம் வச்சுட்டு திரியிறீ என்ன?
என்ன இதே கொஞ்சம் ஏற்றி விடுங்க. அந்த பிள்ளை நல்லா நல்லா மூக்குல தான் பேசுவாப்புல.
ஏய் ஆடுறா பேசுறா, அடிச்சுனா வச்சுக்க.
இழுத்தா என்ன அடிக்கிற?
யாருகிட்ட யாரு வந்து பேசிட்டு இருக்க?
என்னத்தா மரியாதையா பேச கை வைக்கிற ஒரு ஆம்பளை மேல கை வைக்கிற என்ன?
ஏய் மரியாதை நீ பேசிக்க. என்ன ஏய் என்ன வச்சா என்ன பண்ணுவ? ஆ என்ன பண்ணுவ?
இப்ப நீயே வைக்க ஆரம்பிச்சிட்டியா?
எங்க
நாங்க வைக்கிற விட்டு நீ வைக்கிற.
டேய் முகரைய பாரு, நீ என்ன தேடி பேசிக்கிட்டு இருக்க?
முதல்ல தமிழ்நாட்டு பொம்பளை பிள்ளை தானே நீ?
ஆமா.
முதல்ல த தமிழ்நாட்டு பொம்பளை பிள்ளை எப்படி பேசணும்? ஒரு நாகரிகம் தெரிஞ்ச பொண்ணு தமிழ்நாட்டு பெண்கள் தான் சொல்லுவாங்க.
சரி. ஆ
வந்தா ஒரு ஆம்பளை வந்திருக்காரு, சரி ஒரு வியாபாரம் பார்க்க வந்தா வந்திருந்த வந்தவரா இருந்தாலும் சரி வந்தவரை என்ன
சரி சரி. என்ன பண்ணணும்?
வேணும் இல்ல, அவர் உள்ள காட்டினார் வேற இல்ல.
ஆ ஆ
என்ன ஒரு தமிழ்நாட்டு பொம்பளை வந்தா வாங்க, அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க, இங்கே உட்காருங்க இங்கே உட்காருங்க.
சரி. ஆ
ஒரு பொம்பளை பிள்ளை அதாம்மா நாகரிகம்.
அத சாப்பிடணும் இத சாப்பிடணும்னா எதை
நீ எதை கொடுத்தாலும் ரைட்டு தான். என்ன ஒரு பாலும் பழம்
என்னத்த கொடுக்க சொல்ற? பாலும் பழம். ஓ நீங்க சரி, நீங்க பூண்டு விற்க போயிட்டு பாலும் பழமும் மட்டும் தான் சாப்பிடுவீங்களோ?
பழமே இல்லாட்டாலும் ஒரு ஆமா சாப்பிட்டோம்னா நம்ம அதிகமாக வயிறு முட்டை சாப்பிட்டோம்னா தூக்கம் வந்துடும். அத
அதான்டா ஓ என்னத்துக்கும் ஈன உணம் அலுப்ப பத்திக்கு தான் அப்படி சூத்து ஊத்தி வரியா போனேன்.
இங்க அம்மாவுக்கு இந்த தட்டி பொங்கல்னு சுண்டு முட்டையில தொங்குது. ஒரு நிமிஷம் முண்டை அங்கேயே எனக்கு மாதிரி தான் இருக்குது.
லூசு முண்டையில மானம் கெட்டு போவேன்.
உனக்கு மகடி புத்து போயிடும்.
முகரைய பாரு, ஏறிட்டு அடிச்சுனா இங்கே நாரிட்டு செத்து போவேன்.
என்ன முகரைய பார்க்காத குஞ்சிய பாரு.
சீ கரும.
ஐயா இங்க வாழைய ஊதத்தை காத்துக்கிறான். நானும் பொம்பளையே பார்த்ததில்லை, அப்படியே பார்த்தாலும் ஆமா பொம்பளை பார்த்தல முரட்டு முரட்டு கிளவியெல்லாம் பார்த்துருக்கிறேன்.
யார் நீ? நீ நீ பார்த்ததில்ல. ஏன்டா பாத்து கோயிலெல்லாம் கண்ணு. ஐயோ,
பொம்பளை பார்த்ததில்ல. என்னை பத்தி உனக்கு முழுசா தெரியல.
அப்ப இந்த அப்ப இந்த உடம்பு என்னத்துக்குடா ஆகும் அடுக்கு பண்ணா?
இப்படி அங்க வைக்காத, அப்புறம் நீ மாசமாட்டின்னு என்ன சொல்ல கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் பாம்பு படம் எடுக்குது.
சத்தியமா எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. நீ எது நீ எதுக்கு மாலை போடுற, எதுக்கு மாலை போடுறேன்னே தெரியல.
என்ன நான் ஆம்பளையானா? சரி இவ்வளவு சொல்றீங்களா விடுமா, அந்த கான்செப்ட் தூக்கி அங்கிட்டு போப்பா.
என்ன போட சொல்ற? ஆள பாரு, எப்படி பேசுற?
பொம்பளை பிள்ளை எப்படி பேசணும்? மரியாதையா பேசு.
மரியாதையோட பேசிக்கிட்டு இருக்கேன்.
நெசமா?
நீ வந்தாலும் பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசியிருந்தா நானும் உனக்கு கொடுத்திருப்பேன்.
ஆ சரி விடு, அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு.
எதுக்கு?
தமிழ்நாட்டு பொம்பளை பிள்ளை தானே, நீ வயசுக்கு வந்துட்டியா?
ஆமா,
ஏன் ஆ
வயசுக்கா? அப்படின்னா
மழை பெய்யுறது
நான் வயசுக்கு இன்னும் வரல.
வரல, நான் போச இருக்கா செந்தட்டி.
போஸ்ட் மரமா?
நீ சொல்லிடுவ, நான் சொன்ன செருப்பால் அடிப்பேன். இங்க வாமா, வந்துட்டியா இல்லையா?
இல்ல.
நீ பொய் பேசாத.
ஏன்?
என்ன ஒரு பிள்ளைக்கு தாய் எங்க சொல்ல
ஐயோ
இந்தா
போங்க, எனக்கு என்ன கல்யாணமே ஆகல.
புள்ள மட்டும் எப்படி பிறந்துச்சு?
டேய், அது ஏன் பிள்ளை இல்லப்பா.
வயசுக்கு இல்லையா?
அம்மா எதுக்கு?
இந்த குச்சி கார்ல விட்டு குச்சி.
டேய் இங்க வா, நீ ரொம்ப ஓவரா பேச.
இங்க வா. சரி சரி வயசுக்கு வந்துட்டியா இல்ல?
என்ன
உண்மையை சொல்லு.
வயசுக்கு வந்துட்டேங்க.
ம் வயசுக்கு வந்துட்டியா?
ம்
இருப்பா, உன்னை உள்ள விட்டாங்களா?
எதுக்குள்ள?
குச்சிக்குள்ள.
ஆமா, ஆ வந்தாரு வந்தாரு.
தாய் மாமி வந்தாரா? அவரும் விட்டாரா?
ஏய் உள்ள கூட்டிட்டு போய் விட்டாருப்பா.
குச்சிக்குள்ள குச்சிக்குள்ள விட்டாரா?
ஆமா,
சரி, விட்டப்ப என்னென்ன தந்தாங்க உள்ள?
உள்ள விட்டப்ப என்னென்ன கொடுத்தாங்க?
லூசு முண்டா இருந்தா அது கூட இல்லையா?
ஏன் கொடுத்தாங்கப்பா.
என்ன கொடுத்தாங்க?
எடுத்தோடனே வாழைப்பழம் கொடுத்தாங்க, அப்புறம் தேங்காய் மூடி
முதல்ல அதைத்தான் தருவாங்க.
எதுக்கு கரண்டிக்கிட்டே தெரியும்னா?
ஏய்
ஒரு பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்தா என்ன தருவாங்க?
ஆமா, அதுதான் கொடுத்தாங்க.
மூணு முக்கியமானது கொடுப்பாங்க, என்னன்னு சொல்லு.
மூணு முக்கியம்.
அது இல்ல, சாப்பிடறதுக்கு என்ன தருவாங்க?
ஏய், சாப்பிடறதுக்கு முக்கியமே வாழைப்பழமும் தேங்காயும் தான் கொடுத்தாங்க.
இவளுக்கு கரண்ட்றது திங்கிறத தவிர அது தெரியாதா? முதல்ல என்ன கொடுத்தாங்களா?
ஐயோ, சூப்பரா இருந்துச்சுப்பா செவ்வாழைப்பழம்.
என்னையா? உனக்கு பெருசு பெருசாத்தான் வேணுமா?
டேய், வாழைப்பழம்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அதத்தே நல்லது.
ஆமா.
ஆமா, அது நீங்க சாப்பிடக்கூடாது லூசு முண்டை, நாங்க தான் சாப்பிடணும்னா செவ்வாழை இது தெரியாம என்ன இருக்கியா? நாளைக்கு அஜித்து நாளைக்கு ஒரு தாரை வெட்டுவா ஆயிரம் ஆயிரச்சா.
ஐயோ, என்ன
சரி, எதுல வெட்டியான்? அது இல்லம்மா, சாப்பிட வந்து முக்கியமா மூணு தருவாங்க. ஏன் கேக்குறேன்னா லாஸ்ட்ல சொல்லி இல்லை உனக்கு.
என்னென்ன தருவாங்க? ஆ சரி சரி.
ஏன் என்னென்ன கொடுத்தாங்க சாப்பிட?
என்னென்ன என்ன முட்டை கொடுப்பாங்க, எண்ணெய் கொடுப்பாங்க.
என்ன எதுக்கு தராங்க?
எதுக்கு தர்றாங்க? குடிக்கிறதுக்கு தான் தருவாங்க.
குடிக்கத்தான் தருவாங்க. அப்புறம் கொப்புள் புண்ணு இருப்பாங்க.
ஏ, முட்டை குடிக்கணுமா, எண்ணெய் குடிக்கணுமா, இதெல்லாம் கொடுத்தாங்கப்பா.
ஆ ஆ பூச்சிக்குள்ள விட்டப்ப சரி, அப்புறம் அந்த உன்னை உள்ள விட்டுட்டு கதவை சாத்தி நீ சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஆமா. ஆ, ஆனா எனக்கு வெளியிலயும் வரல, உள்ளேயும் போகல.
ஏன் வள வளன்னு நெஞ்சுக்குள்ளே போத்தாங்க. சரி, அந்த வாசப்படிக்கு முன்னாடி மூணு போட்டிருப்பாங்க, என்னென்ன?
வாசப்படிக்கு முன்னாடி மூணு போட்டாங்க.
ஆ என்ன போட்டாங்க?
மூணு போட்டாங்கப்பா.
ஏய் போட்டா அது போடுவாங்க. என்ன போட்டாங்க?
மூணு என்னன்னா,
எப்படியா காலையில நாடகம் முடிஞ்சிருமா?
இந்த இந்த இப்படி இப்படி கட்டையா இப்படி வளோத்தியா இருக்கும்ல.
வளோத்தியா அம்மாடா, இதுக்கு எப்படி போஸ்ட்? ஓகே, அது அது பேர் என்ன?
இப்படி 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 ஒல்லியா இப்படி வளோத்தியா இருந்துச்சு.
அது என்ன?
அங்கிட்டு கருப்பா உருண்டையா இருந்துச்சு, இங்கிட்டு கருப்பா உருண்டையா இருந்துச்சு. அத கூட இந்த வட்டமா ஒண்ணு இருக்கும், அதுல போட்டு குத்துவாங்கல்ல,
வட்டமா இருக்கிறதான் இப்படி போட்டு குத்துவாங்க.
அது என்ன?
உலக்க
ஆஹ், உலக்க உலக்க.
சக்கரத்துமா எப்படி நடிக்கிறாங்க ஒண்ணுன்னு தெரியாத மாதிரி.
ஏ, உன் மேல சத்தியமா எனக்கு தெரியாதுடா.
எதுக்கு நாம குடிச்சிட போறதுக்கா தொலைச்சு போடி தொலைச்சிங்களா? அது உழைக்க. இன்னொன்னு என்ன போடுவாங்க?
இன்னொன்னு வந்து இன்னொன்னு வந்து என்ன போட்டாங்க தெரியுமா?
ம் சின்ன பிள்ளை கேட்டா கூட சொல்ல, இதுல வந்து ஏமாத்தல என்ன நினைச்ச டக்குன்னு சொல்லுமா.
இந்த இப்படி இப்படி எடுத்து கூட்டுவாங்கல்ல.
உன் மோர்ல சன்னுவா வருது விளக்கமாறு.
ஏய் டேய்,
ம் விளக்கமாறு போடுவாங்களா?
ஆமா.
சரி, இன்னொன்னு கருக்கருவா.
ம், உங்கடா கருப்பா இந்த
நீ அப்புறம் இப்படி அருப்பா இல்ல அப்படின்னு நீ நிப்பாட்டு. இப்படி அருப்பா இல்ல, இப்படி பெண்டா இருக்கும்ல,
இப்படி இந்த இப்படி கருப்பா இப்படி வள்ளச்சு சொறி சொறியா இருந்துச்சு.
அதுக்கு இப்படி உனக்கு மாதிரியே கருக்கருவா அதுக்கு பேரு.
டேய், கருக்கருவா.
ஆஹ் மூணு போட்டாங்கல்ல, அது எதுக்கு போடுறாங்க?
ஆமா ஆமா, போட்டாங்க போட்டாங்க. எதுக்கு போட்டாங்க தெரியுமா? பேய பிசாசு அண்டாம இருக்கணும், பயப்படாம இருக்கணும் அப்படின்னு போட்டாங்க.
நீயே ஒரு பேய், உன்னையே வந்து பேய் பிடிக்கும்
டேய், யாடா பேயின?
அப்படின்னு அவர் தப்பா சொன்னாரு.
அண்ணே, பிள்ளைக்கு விவரமே பத்தல.
நான் சொல்லித்தரேன்.
நல்லா சொல்லுங்கண்ணே.
அது பேய் விசாதுக்காண்டி இல்ல.
ஆ
ஒரு பொம்பளை பிள்ளை குச்சிகளை விட்டா மூணு எதுக்காக போடுறாங்க?
எதுக்காக போறாங்க?
பேய் விசாது அண்டாதுக்காண்டி இல்ல.
சரி.
முதல்ல பாத்தீங்கன்னா உலக்கைய போட்டிருப்பாங்க.
ஆமா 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 ஆமா.
இந்த ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வெளியே வருவீங்க இல்ல, வெளியே வர்றப்ப இப்படி காலை தூக்கிட்டு தாண்டாக்குள்ள நின்னுக்கணும்.
ஐயோ ஆத்தாடி.
உலக்க கீழே கிடக்கும்.
ஆ
இந்த காலுக்கு அந்த காலுக்கு சென்டர்ல.
நடுவுல கிடக்கும்.
அது மட்டும் உனக்கு நல்லா தெரியும். நடுவுல
இல்ல, இந்த காலுக்கு இந்த காலுக்கு நடுவுல.
ஈல் போடு
ஆ இல்.
சினேகா அதெல்லாம் போடுவாப்ல. அந்த கேளுங்கடா, டைமிங் மிஸ் ஆயிடுதா?
ஏய்
அதை நீங்க செய்யலாம்.
ஏ போடா, எனக்கு அது அந்த வார்த்தையே பிடிக்காது.
இங்க சொல்ற கேள்வி சொல்ற கேள்வி அதை சொல்ல மாட்டேன்.
ஆ
அந்த உலக்கையை போட்டு தாண்டினோட கீழே பாத்துக்கணும்.
என்னத்த
ஆஹா, உலக்கையா? அது எதுக்கு போட்டிருக்காங்க?
ஏ கீழே பார்க்கணுமா?
உலக் ஆத்தி என் கற்பு என்னோட இருக்கட்டும். இந்த உலக்கையை தாண்டினாக்குள்ள நின்னுக்கணும். நீ பார்க்கணும் அப்பதான்.
ஆ
ஆஹா, நம்ம பெரிய புண்ணிய மனசுல நினைச்சுக்கணும். தாண்டினாக்குள்ள நின்னுக்கிட்டு மனசுல நினைச்சுக்கணும் தான்.
மனசை இப்படி பார்த்துக்கணும். உன் மனசுல நினைச்சுக்கணும்.
என்ன நினைச்சுக்கணும்?
என்ன நினைச்சுக்கணும்?
நம்ம பெரிய பிள்ளை ஆயிட்டோம்,
சரி
உலக்க கீழே கிடக்குது, இது மாதிரி உலக்கையெல்லாம் நம்ம பெரிய பிள்ளை ஆயிட்டோம்,
சரி சரி சரி.
இது மாதிரி உலக்கையெல்லாம் நம்ம வாழ்க்கையில வருமே.
ஆ எது மாதிரி உலக்க?
புரிஞ்சவங்க சிரிப்பாக, புரியாத விட்டுருவாங்க.
ஆ இது மாதிரி உலக்கையும் பார்க்கணுமா?
நீ என்ன அதையும் விட்டு வைக்க மாட்டியா?
ஏ உலக்கப்பா.
அப்படியே மீறி இந்த உலக்கையை தாண்டிட்டு போனீங்கன்னா அந்த விளக்கு மாதிரி எதுக்கு?
சரி. ஆ எதுக்கு?
இந்த உலக்கையை தவிர வேற எந்த உலக்கையை பார்த்தாலும் நல்லா இப்படி குத்தி என்ன எடுத்து உச்சாந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரே
ஆ சரி. குத்தி. ஆ ஆ யாரு யாரு சொன்ன வர?
அப்படி பேய் சார் குடிச்சிருந்தா.
ஓ அப்படி.
அந்த கற்கருவா எதுக்கு?
சரி சரி. பார்த்தா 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 விளக்கமாத்த எடுத்து அட்டி அட்டின்னு அடிச்சு விடுவாங்க.
ஏ கற்கருவா எதுக்கு?
சரி, விளக்கமாருக்கு விளக்கம் சொல்லிட்டீங்க.
விளக்க
அடுத்து கற்கருவா.
கற்கருவா. அப்படியே இந்த விளக்கமாற மீறி இந்த உலக்கையும் மீறி வேற எந்த உலக்கையும் பார்த்த
விளக்கமாத்துலயும் அடி வாங்கி திருந்தாம.
திருந்தாம அதையும் மீறி வேற பார்த்தீங்கன்னா கற்கருவா எடுத்து ஒட்டுமையில பிடிச்சிட்டு ரோல அறுத்தெடுத்துட்டேன்.
ஆ சரி சரி. அம்மாடி.
இந்த உலக்கையை தவிர வேற எந்த உலக்கையும் பார்ப்பேன் பார்க்க கூடாது.
ஆ நீ? சரி சரி.
அது எதுக்காக?
ஆ ஆ சரி சரி.
சீர்வரிசையை கொண்டாந்து தருவாங்க. இது மாதிரி உலக்க விளக்க மாதிரி இதெல்லாம் எதுக்கு?
ஆ அந்த அந்த மாதிரிலாம் நடக்கும் நடக்க கூடாது.
பொண்ணு ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு தேவையான விஷயம்.
ஆ ஆ சரி சரி.
அதனால நான் என்ன சொல்றேன்னா ஒரே ஒரு விஷயம், எந்த ஆம்பளை வந்தாலும் சரி, நானா இருந்தாலும் வேற இருந்தாலும் சரி, ஒரு ஆம்பளை கிட்ட எப்படி அடக்கொடக்கமா பேசணுமோ அதுதான் பெண்களுக்குள்ள பண்பாடு.
ஆ என்ன விஷயம்? ஆ சரி. அதுல நான் வந்து முக்கியமான ஆளுங்க.
ஆமா, எங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பத்து நரம்பு, உங்களுக்கு பதினோரு நரம்பு, உள்ளங்கையில் வரைக்கும் உச்சாந்தலை வரைக்கும்.
ஏங்க? ஆமாங்க ஆமாங்க.
ஆமா, அந்த வெடி நரம்பு காலையில பாத்துக்கங்க. அதனால
அதனால
எப்ப இன்னும் சலிக்கலையா நீங்க?
ஏய்
அந்த இடத்துல என்ன பண்ற?
இந்த இடத்துல நான் ஒரு ஆட்டக்கார பெண்.
நான் ஒரு ஆட்டக்கார பையன்.
ஆ
அந்த வியாபாரத்தை பார்த்து நீங்க சொன்னதுமே எனக்கு ஆட்டம் ஆடணும்னு ஆசையா இருக்கு.
சரி சரி சரி.
அதுல மனோஜ் நீலகண்டா
ஆ ஐயோ, அது யாருங்க?
தாளந்தேன்
நீலகண்டம்னா எப்படி நீளமா இருக்குமா?
எல்லாத்தையும் நீளமா பார்த்து அதோட பெருசு.
ஐயோ, யாருங்க?
ஆமா, அது ஆடுவோமா? Hello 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 hello. குட்டி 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 அடி குட்டி மட்டும் போட்டிருந்தா
நீ குட்டி மட்டும் பாத்திருந்தா
இங்கேயே விட்டுட்டு போயிருப்பேன். நீ குட்டி போடாதனால உன்னை கொண்டு போறே புத்தானத்தான்.
சரி,
அடி மனசு இருந்தா மாத்தப்புக்கு வாடி வாடி, நீ வருவனையோ திரும்ப எண்ணி வாடி தாடி.
மனசு இருந்தா வாடி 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 வாடி.
நான் கங்கா இருந்தேன் அவ்வளவு தப்புறேன் முண்ட ஒரு முட்டை தள்ளிட்டா கீழே. அடி மனசு இருந்தா மாத்தப்புக்கு வாடி வாடி. அடி சிபி சினுக்கடுத்து அடி சிக்கார ஒட்டு வச்சு அடி கோவிலுக்கு போற புள்ள, கோவிலுக்கு போற புள்ள, இந்த சரத்துக்கு போற கொஞ்சம் பாரதியோ கொஞ்சம் பாரதியோ. அடி இல்ல டாங்கு டாங்கு திருப்பி போட்டு டாங்கு டாங்கு திருப்பி போட்டு.
என்னடா ஆச்சு உனக்கு?
அப்பப்ப சனி வந்துடும்.
பழுப்பு வந்துருச்சு உனக்கு? பத்து வலி மாதிரி இருக்கு.
அடி கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட வந்து கோல கொண்ட மேல ஒரு அடி கொண்ட மேல கொண்ட வந்து கோல கொண்ட மேல ஒரு
அடி கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
அவ்வளவுதான் முண்டை.
கொண்ட மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
தம்பியா தம்பியா, இது தப்பான செயல்.
இவர் என்ன?
பொம்பளை பிள்ளை எனக்கு தான் போட்டிருக்குதா?
சீ.
மைக்கு எதுல குண்டிலே அடிச்சிச்சு?
உன்கிட்ட என்ன இருக்கு அப்படி ஆட்டுற புள்ள யாருன்றா?
டேய், ஏன்?
மச்சான் பாக்கணும்னு ஆசைப்படுறாரு. போ.
கேளுமா அம்மா பாப்பா.
மங்க மரத்தில மங்காய பாரு, மங்காய மரத்தில மங்காய பாரு. லூசு முண்டை, இப்படி இப்படி இல்ல, இப்படி இப்படி ஆட்டம்.
ஏன்டா டேய், எரும மாடே, எரும மாடே, உனக்கு அறிவு இருக்குதா? நீ சோத்த திங்கிற சோறு.
சொல்லு சின்னாயி,
யாரு உனக்கு சின்னாயி?
சொல்லுங்க செவிடு மாமியா.
யாரு சின்னாயி நீ? ஏன்டா எப்போதுமே பெண்களை என்னைக்குமே ஒரு மரியாதை
மங்கா மரத்தில
பீத்தா போய் முகர ஒண்ணுமே இல்லை. ஏன்டா?
நீ ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு என் நெஞ்சில அடிக்கிற.
ஆமா, ஏன் இல்லன்னா இல்லன்னு சொல்லுவாங்க.
இப்ப எனக்கு இல்லைன்னு தானே உனக்கு. இதுக்கு தானே ஆசைப்பட்டேன்.
அட பாவி, இது என்னடா இது?
என்னமோ தெரியல, எனக்கு இல்லை இல்லைன்னு சொன்னீல்ல.
இது என்னடா ஒண்ணு பெருசு, ஒண்ணு பெருசு.
மாமர்.